என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் சித்தர் பெருமக்களுக்கும், என்னை வளர்த்து கொண்டிருக்கும் தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நிலை நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய யூடியூப் சேனல் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு அழகான அற்புதமான தெருக்கூத்து தான். அதாவது அல்லி தர்பார் பவளக்கொடி திருமணம் எனும் நாடகத்தை நம்முடைய நாடக கலைஞர்கள் மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் அற்புதமாகவும் தத்துரூபமாக நடித்து காட்டியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தெருக்கூத்து நிகழ்ச்சியினை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறான் இந்த சித்தன் பழனிவேல். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோக்களும் நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியேன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கிடைக்கும், நீங்கள் உடனடியாக காண முடியும். சரி நேயர்களே, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஆமா மாமா, அதனால நிருபம் ஓலை வந்திருக்கிறது, வாசித்து பார்த்தேன்.
மைத்துனா, ஓலை வாசித்து பார்த்தியா?
அதனால நான் ஒண்டியும் சென்றா அவ அலங்கார நீலி.
எப்பா,
அப்படியாப்பட்ட திருட்டு நேரத்தில்
கோபக்காரி கொடுநீதி. ஒரு நாள் தாலி கட்டி கூடி விளையாடி வந்ததை தவிர மறுநாள் தேவையில்லையே.
திருட்டு வேலையில நம்ம திருட்டு தாலி கட்டிவிட்டு வந்தோம்.
உண்மைதான்
அதனால அவ ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண் என்ன போனா சும்மா என்னை வைக்க மாட்டா. நீங்க தான் திருமணம் செய்து வச்சீங்க, தங்கள் திருவருள் நீங்க இல்லாம நாங்க போக மாட்டோம் மாமா.
மைத்துனா, அந்த மைத்துனா அழுகாதே.
நாங்களும்
நமக்கு தெரியாத தாலி கட்டி விட்றோம். தாலி கட்டி அதில் உருவாகி இருக்கிறோம் மாமா.
இதெல்லாம் சும்மா வீண் பொய், பொய்யான வார்த்தை.
ஒரு நாள் இருந்துட்டு வந்துடுறோம்.
மாமா
வேறதுக்கு எந்த ஆபத்து கிடையாது, நல்லா இருக்கான்.
நீங்க சொல்றீங்க பொய்ன்னு, அப்படியாப்பட்ட அல்லி அவ பொய்யோட எழுதுவாளோ.
பொய்.
பெரியசாமி வாத்தியாரா? ஆறு வாத்தியார்? பெரியசாமி நான் சொல்கிறேன்ல, பெரியசாமி
ஐயா பகவானே, அப்படியாப்பட்ட தன் தன் மகனாகிய பெத்த மகனுக்கு துரோணம் ஏற்பட்டு சாவுக்கிடமா போ, அதாவது கிடக்கிறான்.
போர்டு இல்லை.
யாராச்சும் ஒரு தாயாகப்பட்ட பொய்யோட எழுதுவாளா?
அர்ஜுனா, நான் உன்னோடு இருக்கும் பொழுது எந்த ஆபத்தும் வராது.
மைத்துனா? ஆ ஆமாம் ஆ ஆமாம்மா, புறப்படலாம் புறப்படலாம் போகலாம்.
இது பொய்யான வார்த்தை. உனக்கு சந்தேகமா இருந்தா நேரில் சென்று கண்டறியலாம். வாருங்கள் போகிறோம். அந்த பணம் பணம் பணம். அதெல்லாம் இப்ப மதுரமாநகரம் வந்து விட்டோம். மதுரமாநகரத்தில் உள்ள சேவகர்களை அழைத்து சேவகம் சேவகம் சேவகம்.
மாமா
ஏய் இங்க வாங்கடா.
யாரப்பா தம்பி கொட்டாட கேளுப்பா.
வந்து
ஏய் தூக்கிட்டு வந்துடுறேன்.
கேக்குதே என்னங்க யாரே ஓடியாடா அரை மணிக்கு ஓடி நம்ம துணிமணி நிறைய கிடக்குது, எடுத்து கொடுத்து செலவு பண்ணி கொண்டு வர.
ஆமா, அண்ணா வந்திருக்காரு, அண்ணா வந்திருக்காரு. ஆமா
இது கொடுத்துட்டு வரேன். ஆம்பளை எனக்கு கொடுக்காத அங்கே இருந்து
பகவானே வாங்க. இது என்ன பண்றீங்க? நல்லா துவைக்கிறீங்க.
அயன் பண்ணணுமா?
துவைச்சு நல்லா அயன் பண்ணி எடுத்துட்டு வாங்க.
ஏன்னா போக்கத்தவன அள்ளிக்கிட்ட போய் என்னடா சொன்ன?
அண்ணா வந்திருக்காண்ணா.
அண்ணாவாகிய கோபாலக்கண்ணன் பகவான் வந்திருக்கான்னு சொல்லியா? அந்த துணி துவைக்கிற ஆள் வந்திருக்கான்னு போய் சொல்லியா?
நான் போய் அண்ணான்னு சொல்லிவிட்டேன்.
தட் அறி கட்டவன உலக
எமோ
ஏய்
ரட்சகன் பகவான் வந்திருக்கான்னு சொல்றான்.
எமோ அண்ணா இல்லையா?
யாரு?
உலக ரட்சகனாகிய கோபாலக்கண்ணன் தங்கள் அண்ணன்.
ஏ அண்ணா அண்ணா
ஹலோ அண்ணா என்ன
என்ன ஏ என்ன
அம்மா இங்கதாம்மா இருக்கேன்.
ஏ அண்ணா அண்ணா வணக்கம் வணக்கம்
வணக்கம்மா வணக்கம்மா.
கையா உள்ள காலம். ஏ அண்ணா அண்ணா
வந்தம்மா. நீர் மோர் பானகம் தானே இது? பரவாயில்ல. என் மாதவா எங்கடா உள்ள கூட
ஏய் அண்ணா சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டமா நீ?
அண்ணா ஒரு வார்த்தை சொல்றீங்களா? நான் ஓடியாந்து இருப்பேன், நீ எதுக்கு வந்தீங்க?
அம்மா மதுரமா நகரத்துல என் பாதம் பட்டு அஞ்சு வருஷம் ஆச்சு.
ஓ
அஞ்சு ஆண்டுக்கு பிறகு இன்னைக்கு வந்திருக்கிறேன்.
ஆமாண்ணா.
வந்தா எப்படி இருக்கு? முக தெளிவா இருக்கா இல்ல வாடி வர இருக்க? பார்த்து போதான் வந்த.
அந்த பஞ்சா பஞ்சாயிருக்கு அந்த பாம்பன் மேல் வந்து கொண்டே
கண்ணே
அண்ணா
ஒன்றரை மைத்துனருக்கு நாதருக்கு மைத்துனரு பஞ்சாமிர்தம் உண்ட நாதருக்கு மைத்துனரு என் நாதருக்கு மைத்துனரு
அஞ்சாமே
பஞ்சாமன் பஞ்சவன் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அஞ்சாமல் பாண்டவரே ஆதரிக்கும் சமயம்.
என் கண்ணே அண்ணி
தங்கை
எழுந்துருவாங்க.
தங்கை அண்ணா அனைவரும் வந்தா சேர்க்கிறேன் அண்ணா.
கோபக்காரி கொடுநீலி உலகத்துல அஞ்சு பயப்படுவாங்க உன் பேரை கேட்டாலே.
உனக்கு உண்மைதான் அண்ணா.
அகில போகவே நடுங்கும்.
நட்டிங்க சரியா உண்மைதான்.
அள்ளி என்றால் அஞ்சாதவர் அஞ்சுவார்கள். அப்பேற்பட்ட மதுரமா நகரத்துக்கு அரசி அம்மா அங்க திருமதுரை ஆளுகின்ற அல்லியே.
ஆமாண்ணா. ஓ
திருமதுரை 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 ஆளுகின்ற அல்லியே இந்த திருமாலின் பாதமாக பகவானுடைய பாதத்தை எந்த சுகேட்சமா வாழ்வாய் அம்மா.
சரியா உன்னோட உன்னோட என்ன வந்தாலும் சரி.
ஆமா அப்படின்னா
அண்ணா போகட்டும், பரவாயில்ல.
எதுக்கு வந்த எதுக்கு வந்த
மாறிட்டானே என்னை தேடி.
அம்மா தங்கா, இந்த திருமதுரை சேமம் தன்னை திருமால கண்டு போன
ஓ அண்ணா
மதுரமானகத்தை சரமாசேமத்தை கண்டு போக வந்தேன், வேறொன்றும் இல்லை.
அண்ணா தமாச அண்ணா என்ன அப்படி வந்தானே ஜாமாத்தமாத்தானே என்ன கழிக்க மாட்டேன் ஆண்டிட்டு இருக்கலாம்.
ராமாசம். ஆனால் என்னுடைய கிருபகடாட்சத்தினால் மதுரமாநகர சாமமாக இருக்கிறது.
உண்மையில இருக்குது அண்ணா.
பரவாயில்லை.
சரிண்ணா.
இங்க வந்த உடனே முன்ன வந்ததை விட அருமையாக இருக்கிறது.
என்னடி போயிட்டு?
ஏனம்மா இந்த வஜ்ர தூணாகப்பட்டது எவ்வாண்டில புதுப்பிக்கப்பட்டது?
ஆமாண்ணா ஆமாண்ணா. அண்ணா என் பையன் பிறந்தான், என் பையன் பிறந்தான். பிறந்த அன்னைக்கு இந்த வச்சரத்தை நல்லாகப்பட்டது ஒரே கசம்சான்னு கிடக்குது, அழுக்கா இருக்குது.
ஆமா, வண்ணம் தீட்டி
வண்ணம் திட்டி புதுப்பித்தண்ணா.
அது பரவாயில்லை. இந்த மாடமாளிகை போனப்ப பார்த்தா புதுப்பித்து இருக்கிறது. நான் வரும்போது இப்படி கிடையாது. நல்லா ஒயிட் வாஷ் பண்ணி கிளீனா இருக்குதா எப்ப?
ஏன்னா பையன் பிறந்தாள் இருந்தது, பிறந்த நாள் வந்தது, பிறந்த நாள் மக்கள் எல்லாம் யாவட்டம் வரணும்.
ஆமா, வேற விழா சுத்து அன்னதானம், சொன்னதானம், கோதானம், பூதானம், வத்திரதானம் எல்லா தானத்தையும் வாரி வழங்கி கொடுத்துருப்பேன். அதுக்கு வாங்க வந்திருப்பாங்க.
அதுக்கு தான்ப்பா வந்திருப்பாங்க.
அப்ப பெருமையா இருக்கட்டும் இதெல்லாம் வண்ணம் தீட்டு இருக்கு. அது பரவாயில்ல. இன்னொன்னு,
அப்ப என்னடா
இந்த வச்சிரத்தூணு எல்லாத்த விட அழகாக இருக்கிறது. இந்த வச்சிரத்தூணு எப்ப புதுப்பிக்கப்பட்டது, எப்ப வண்ணம் தீர்க்கப்பட்டது?
என்ன ஏ அண்ணா
ஓ
அவன் எப்ப வந்தான், எப்படி வந்து பேரும் அவன் எதுக்கு வந்தான்? அண்ணா என் பேரனை என்னண்ணா அவன் எப்ப வந்தான், அவன் எப்ப வந்தான்?
என்னப்பா இந்த மாதிரி பண்ற? எப்படா இங்க வந்த?
அம்மா அவனை புரி மாமா.
எப்படா இங்க வந்த?
ஓ யாரு நீ எப்ப வந்தாங்கறியா?
அம்மா
அம்மா நம்ம ரெண்டு பேரும் தானே ரதம் போட்டு.
அட கொலகாரா, அட நாசமா போன, குடிக்கிறா போன, என் மண்ணா போன, என் மாட்டு போன வீடு வந்தான்.
ஓ நம்ம ரெண்டு பேரும் தான் வந்தோம்.
சொல்லுவாங்க அப்பயே
ஓ
விஷயம் இல்லாம எங்க அண்ணன் காலேஜ் வைக்க மாட்டாரு. விஷயம் இல்லாத என் அண்ணன் காலேஜ் வைக்க மாட்டாரு. அது மாதிரி தானே நீங்க ரெண்டு பேரும் எப்ப வந்து கேக்குறீங்க காலையில இருக்கிறாங்க.
அம்மா, நான் தனிமையில வந்தேன்.
ஓய்
மாமா
நான் வர்றத பார்த்து என் அடிய பார்த்துக்கிட்டே வந்து செத்துட்டான். நான் என்னத்தமா கண்டேன்?
மாமா ஏமாமா போய் சொல்ற ரெண்டு பேரும் ஒன்னா தான் மாமா வந்தோம். மாமா பாரு, உங்க அம்மனை பார்த்து அடி காலையில கிழக்கு ஒரு விஜய், நீ எப்படி இருக்க? ரொம்ப நாளா ஆச்சு உன்னை பார்த்து போலான்னு தான் வந்தேன்.
இது தேடிட்டு இருந்தா இது தேடிச்சா எனக்கு.
அங்கே ஒரு புருஷன் வந்து இல்ல இல்ல ஒரு புருஷன் வந்து நிக்கிறான். நான் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. வந்து கூப்பிட்டு ஒரு மரியாதைலாம் வாங்க, தண்ணி கொடுத்து.
ஆமா இது தேடிச்சு இப்ப நல்லா இல்லாத ஐந்து வருஷமா
அப்படி
என்ன?
ஐந்து வருஷமாச்சு வந்து பார்த்து போனா பார்த்து போனா இன்னைக்கு வந்து
ஏடா அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து பார்த்துட்டாடா. அது கிடையாது.
வந்து இது இது கப்பு கப்புன்னு
மாமா
இது அண்ணன் கிட்ட சொல்ற வார்த்தையா?
வலிக்குது வலிக்குது.
இது அண்ணன் கிட்ட சொல்ற வார்த்தையா? ஏண்டா அஞ்சு வருஷமா என்ன பண்ண? ஒரு நாளைக்கு நான் சுத்திட்டு போக வேண்டியதானே?
ஏ மாமா ஏ மாமா, நீ தானே கல்யாணம் பண்ணி வச்ச, நீ இல்லாத நான் எப்படி மாமா போவேன்? ரெண்டு பேரும் தானே கூப்பிட்டு வந்தோம். மாமா அலிநாயகம் ஆடி பாடம் அலிநாயகம்.
ஏ ஆ
ஆ மாமா புடியாவல புடியாவல
வெட்டுவா வெட்டுவா ஏ பேசுன வெட்டு போட்டு நக்கு.
என் பாலம் பிள்ளைங்க எங்க பார்க்க கண்ணு கேட்டு கேடுது.
இதுல இருக்கிறான். ஏடா
என் மாமா என்ன மாமா மாமா என் மாமா
என் மாமா, என் மச்சான், என் ஆத்திர மச்சான்.
பாலம் பிள்ளைங்க பார்க்கலான்னு கண்ணு கூசு ஒண்ணு ஒன்றையும் தேடிச்சு.
இதை பார்க்கலாம், இதை பார்க்கலாம்.
நான் இந்த ரொம்ப நாளா பாவம் கிழமை இங்கே இங்கே கேட்டுறேன் கிளம்பா கிடக்குறாரா.
வாயை முடிச்சு பேசாம கோவிச்சத்துல கொண்டாந்து பாக்குறான்.
அப்படி கிடையாது. அஞ்சு கிழமை தானே பார்க்கணும். அது
ஆமாம்மா, இந்த மாரி இப்போ தங்கச்சி வளர்த்து வச்சிருக்கேன். என் மவனை பார்க்க கண்ணு கூசுது தேடுது, அதனால தான் பார்க்க வரேன்.
ஏடா ஒரு நாளைக்கு ஒரு ஆம்பளைய காணும்னா போன் அடிச்சு எங்க இருக்கு எங்க இருக்கு விசாரிக்கிறாங்க.
ஆமா,
அஞ்சு வருஷமா நீ வரலன்னா அது கோவம் வருமா வராதா?
கேளுங்க கேளுடா.
ஏடா அருகட்டவன அஞ்சு வருஷம் ஆச்சுடா, என்னைக்காவது வந்து பாத்துருக்கானா?
ஏன் ஏன் வரலங்கிற? நீ எங்க போன தெரியுமா? மாமானே, உனக்கு தெரியாத இல்ல, எங்க அண்ணனுக்கு காலடி வேலை செஞ்சேன், காலடி வேலை செஞ்சிருந்தால அவருக்கு வார்த்தைக்கு பதில் உண்டா?
எதா இருந்தாலும் எந்த கொண்டாந்து கொடுக்க வேண்டாம்.
அதனால வந்து பார்க்க முடியல என் பொண்டாட்டி என் பிள்ளையும்.
தருமருக்கு பக்கம் பக்கமா இருந்தா வருவாத்துல அமைச்சரா இருக்கிறான்.
அம்மா நல்லா இருக்கியாம்மா? நல்லா அம்மா நல்லா இருக்கியாம்மா?
உன் மலப்பு கட்டணாமா?
ஆமா நல்லா இருக்கியா? வெத்தாச்சி போறான்னு பார்க்க.
கையில அறிவு கட்ட நாய் ஆம்பளை ஆச்சுன்னு கொண்டாடி நாய் குன்ன நாய் வைக்குது.
அப்ப நீ இல்ல,
எது ஏமா குறுக்க
இல்லம்மா, இது ஒரு கட்டின கணம் வந்தா வாங்க உட்காருங்க தண்ணி சாப்பிடுங்க.
அப்ப நீ இல்ல நடக்க ஐயோ
இதெல்லாம் ஒரு கூப்பிட்டு மாதிரி மரியாதை மரியாதை.
என் பூவு. ஏன்னா ஏனோ உனக்கு தானே, உனக்கு இல்லைன்னு எப்பயா சொல்லு நானா? என்ன தாங்கள் சென்று தானே கை கை விட்டு அழகைக்கு வாருங்கள். முப்பத்தி ரெண்டு பதார்த்தங்கள்,
விருத்தத்தை போட்டு அப்புறம்
முப்பத்தி ரெண்டு பதார்த்தங்கள் செய்து அப்புறம்
இல்லை அப்புறம் நான் சொல்லி போறேன்.
இருவ இருக்க
இல்லை பகவானே அங்க
இன்னைக்கு சூச்சனமா அவனை வாடான்னு போடான்னு என் முன்னால பேசுறேன்
அவன் கண்டுறானா பேசுறா பேசுறா அவன் என் முகத்திலே போயக்கூடாது.
பேசுறேன். இருவத்த தர்ம குடும்பமா இருக்கு என்ன
மாமா இரு இரு மாமா, இப்ப தண்ணி கொடுத்து உன்னை கூப்பிட்டாருங்க. நான் ஒரு கட்டின புருஷன் நிற்கிறார, எனக்கு மரியாதை கொடுத்து ஒரு கட்டின புருஷன் நம்ம கணவன் நிற்கிறாருன்னு என்ன தண்ணி கொடுத்து அழைக்கிறதா? இப்ப இப்ப நீ அவருக்கு புருஷனா நான் புருஷனா? உனக்கு பொண்டாட்டியா?
போக்கட்டவன போக்கட்டவன பத்து பேர்த்து முன்னால் இந்த கேள்வி கேட்கறதை செருப்பால் அடிச்சு.
ஆமா, உனக்கு பொண்டாட்டியா எனக்கு? இல்ல இல்ல, உனக்கு பொண்டாட்டியா எனக்கு பொண்டாட்டியா?
நீ எனக்கு தங்கிக்கிறா
சும்மா கூப்பிட்டதை கூப்பிட்டு என் வீட்டுக்கு போய் என்ன தும்பத்துக்கு சாப்பிட போறோம்.
கூட பிறந்தவன் வான்னு கூப்பிடுறான்.
என்ன வாணுங்க?
பொண்ணை விட்டு போய் சாப்பிட்டேன் நான்
ஒரு மத்தெண்ணெய் விட்டுட்டு போனோம் ஒவ்வொரு வலிக்குங்க.
இப்ப நான் சாப்பிட்ட நாள் கொடுத்து அவனை வாங்கி வெளியே வச்சிருந்தான்.
இல்லை தண்ணி கொடுத்தோடனே வா வாமா கூப்பிடாங்க.
நான் உள்ள போய் சாப்பிட்டாங்க.
இல்லை என் நீ அப்படின்னா என்னை விட்டுட்டு சாப்பிட்டா ஓத்து வலிக்கும்.
ஒண்ணு விட்டு போக மாட்டேன்.
ஆ.
அச்சிதே தொழனாரே அறிவிப்பன் வார்த்தை கொண்டே
அறிவித்த வார்த்தை ஒன்று.
ஏ அண்ணா அட உச்சிதே உச்சிதே பவளத்தே உண்மையா மூணு நாளே ஐய மச்சூரே மச்சரே மார்பா ஒண்ணு வகையோட கொண்டு வந்தே பச்சம்மா பாந்தமே பார்க்கலாம் மூணு நாள்.
மார்பாமா
என் மகனாகிய பூலோகேசனை பாக்கணும்னா அவன் என்ன தெரியுமா நான் கேட்டுட்டான்? கேட்டுட்டான் பாருண்ணா, என்ன அடிச்சடியில கண்ணு மணில ஒரு என்னவா இது நினைச்சு கேட்டான்.
என்ன கேட்டான் இந்த அறிவிட்டப்பா? என்னமா கேட்டான்? என் மருமகன்
அவன் ஏனோ பவளத்தேர் கொண்டு வந்தா பவளத்தேரு நல்லா கேட்டீங்கன்னா பவளத்தேர் மூணு நாள்ல கொண்டு வந்தா என் பையனை கால கால கண்ணால காட்டுவான், இல்லைன்னா கண்ணால காட்ட முடியாது. நாட்டை சொல்லி கொடுங்க. முடியாது முடியாது.
என்னங்க
பெண்ணதை காட்டு பாக்குறியா?
ஓ மூணே நாள்
அச்சுத தோழ ஆடுறா
இருங்க. அச்சதன் தோழனாரே அறிவிப்பேன் வார்த்தை வேண்டும்.
வார்த்தை வந்து
பச்சைமார் பவளத்தை பாங்குடன் கொண்டு வந்தார்.
கொண்டு வந்தான்.
எப்படி பச்சரை மார்பான ஆறு உனக்கு பச்சரை மார்பா?
வச்சிர மாறுவா நீ எனக்கு எங்க இருக்கு? உனக்கு தானே வச்சிர மாறுது.
அப்புறம் அச்சுதன் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா அச்சுதன் தோழனாரே அப்படின்னா அச்சுதன் நீங்க, தோழன்னா ஆறு நான் தான்.
வச்சிர மாறுவா நீ. அவன் தான் அதுதான் எனக்கு தோழன் நீ.
ஏன் அதை நேரா கூப்பிட்டு நீ தான் அவளுக்கு புருஷனா? இது நான் புருஷனா நீ புருஷனா?
என்னடா
யோ நேரா கூப்பிட்டு ஏங்க வாங்க இது மாதிரி மகனுக்கு பவளத்தை வேணும், நீ போய் கொண்டு வாங்க. இடத்த நேரா சொல்றதுனால என்ன மரமுகமா அச்சுதன் தோழனாரு அறிவிப்ப வார்த்தை ஒன்று பச்சைமா பவளத்தை பவுடன் ஒன்று மூன்று நாளில் கொண்டு வந்து போய் கொண்டு போய் கொண்டு வா. உன்னால முடியுமா? போயா
தலைவலி காய்ச்சி ஆறுக்குடா? தலைவலி காய்ச்சி ஆறு உன் தானே.
ஏன் மகனுக்கு? ஆமா
நீ பிள்ளைய கொண்டு ஆசைப்பட்ட தேர் கொண்டு ஆசை.
ஆச்சரியங்க. அதுக்கே மூணாம் பேருக்கு சொல்ற மாதிரி அவன் நேரா வந்து சொல்லிட்டு போறது
முடியாது முடியாது. ஏன்னா எனக்கு மூணு நாளா வந்தா
கொண்டு வருவார்.
இப்ப வந்து
கணவன்
ஐயோ பார்த்துட்டு வரனே ஆட்டு ஒரு கூலி பையன் அச்சு பத்து
இந்த மாதிரி ஒரு அண்ணன் முன்னால ஆராய்ச்சி பண்றதுக்கு நான் நின்று அங்க பார்க்க முடியுமா? நான் தான் கொஞ்சம்
என் போர் எங்க பிடிக்கிறே தம்பி போக்காரா அங்க பாரு கிடக்கு. வந்தா மூணு நாள்ல தேர் ஒரு பழம் தேரு.
அப்படி வரலன்னா
அப்படி வரலன்னா வந்தா தேங்காய் அவன் தர மாங்காய்.
ஐயோ ஐயோ, இங்க வாடா.
மாமா.
எப்பா அப்பனாச்சு மகனாச்சு உன் பொண்டாட்டியாச்சு பவள தேர் கொண்டாந்து கொடு, இல்லைன்னா உன் தலை மாங்கா என் தலை தேங்காய் உருளுமா. எனக்கு போயிட்டு வா, போப்பா, போய் கொண்டு வாடா, போடா
வரட்டுமா? மூணே நாள் வரட்டுமா?
ஆமாம்மா.
போடா.
ஓ இங்க வா.
சொன்னீங்கன்னா கடையில போலாம்.
கேட்டேன்னா இருந்தாலும் நீ இல்லாத நான் என்ன தனியாக போயிருக்கேனா?
இதே பவள தேர்றா,
அவ்வளோ தேர் தான். நீ இருக்கும்போது நான் ஏன் பயப்படணும்? புறப்படி எங்கே இருக்குன்னு தெரியும், தேடிட்டு போய் பழத்தை மூணு நாளாக கொண்டு வரணும்.
இதுக்கு நான் தொடதான் வரணும்.
ஆமாம்,
எந்தெந்த இடம் போனாலும் அந்தந்த இடம் நான் துணைக்கு வரணும்.
நீ வந்தாதான். அதாவது எதுக்கு இருக்க? அன்னைக்கு என்ன பண்ண? காக்கிறேன்னு சத்தியம் பண்ணியா இல்லையா?
பரவாயில்ல
கிளம்பு.
அர்ஜுனா, அந்த பவள வாகனத்துக்கு கிடையாது.
ஆ
தீவு தீவாந்திரம் நடந்து போக வேண்டும். சேராம்பு தேசத்தை அண்டினா சேராம்பு தேசத்துலதான் அது இருக்கு.
ஆ ஆ
இங்கெல்லாம் அந்த பவளம் கிடையாது. அங்க போகணும்னா நம்ம ரொம்ப நாள் ஆகும்.
ம் நாங்கள் தீபத்தை வந்து ரதத்தை போட்டுற போங்க, வாங்க போவோம்.
தீவு தீவாந்திரம் கடந்து போகணும். ஆ போகலாம் அர்ஜுனா.
ஆ
ஆனா தீவாந்திரம் போகும் வழி தேடி வாரா. அதோ பார்த்தாயா, அதுதான் தீவு தீவாந்திரம்.
ஆ என்னது?
அந்த தீவு தீவாந்திரத்தை கடந்தால் அந்தாண்ட சேராம்பு தேசம் இருக்கிறது.
ஆ ஆ ஓஹோ.
அங்கதான் பவளம் விளைகிறது.
ஆஹா.
அங்கு சென்று பவளத்தை கொண்டு வரலாம் பார்ப்போம்.
ஆ அப்படியானால் ஓ மாமா, ஐயா என்னை இந்த வானா எந்த வானா மாமாவே மாமா, இந்த வானம் எந்த வானம் மாமாவே, எனக்கு சொல்லும் மாமாவே. மாமோ, இந்த வனம் எந்த வனம்? அதாவது வந்துட்டோம். இந்த வனம் எந்த வனம்? அதாவது எனக்கு அறிவு தெரியும்படி சொல்லணும்.
இது பவளவனம் என்று சொல்வாங்க. இதுதான் பவளவனம். இந்த பவளவனத்துல நம்ம அடியெடுத்து வைக்கும் பொழுது அங்க பார்த்தாயா வண்டுகள் இருந்தா ஐயோ நாம வரக்கூடியவர்கள் நாராயணன் நரநாராயணன் என்று வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா ஆமா.
அவரை நம்ம தீண்டினோம் ஆனால் நம்ம குலமே அழிந்து விடும் என்று
ஆ
அவன் ஏன்னா இங்கே வந்திருக்கான்?
அது நயன பாசையை பேசிக்கொண்டு நம்மளை கண்டவுடனே
ம் அவன் வந்திருக்கான்.
ஆ
ஓ இங்கே வந்திருக்கான், நாடகம் ஆடுறான்.
வழிவிட்டு செடி மரம் ஓடி பதுங்குகிறது.
இங்கே இங்கே வந்திருக்கான்.
அம்மா சரி, நான் போனா அது துரத்திட்டு வருது. நீ கையை வச்சுனா ஒன்றும் பண்ண முடியாது.
வருவாங்க,
அதுதான்ப்பா நயன பாசையில் பேசுறது.
ம்
நாராயணன் நரநாராயணன் பகவானும் பார்த்துக்கிட்டு வந்திருக்கிறார்கள்.
ஓஹோ. ஆ
பார்க்கலாம்.
அவர் நம்ம தீண்டினோமானால் நம்ம குலமே அத்தோடு அழிந்து விடும்.
ஆஹா. அதனால
அப்படியே அந்த கடந்து கூட்டங்கள் எல்லாம் தன் பாசையை பேசிக்கொண்டு நமக்கு வழிவிட்டு ஒதுங்கி கொண்டு போகிறது.
ம் ம் ஆ
நம்ம வர நானும்
இந்த வனத்துல வேடிக்கை பார்த்தா நான் சற்று நேரம் போகிறது.
சரி, நீங்கள் அமர்ந்துருங்க. இந்த வனத்தை வேடிக்கையை பார்த்துட்டு வரேன்.
ஆ
ம்
வேடநாதனே கதிர்வன் வேடநாதனே.